ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னிலிருந்து நம்ம சேனலில் டெய்லியுமே பொதுத்தமிழ் டெஸ்ட்டு வரப்போகுதுங்க. ஆல்ரெடி நம்ம போட்டுட்டு இருந்தோம். நம்ம எப்படி போட்டுட்டு இருந்தோம்னா, TNPSC உடைய ஒரிஜினல் கொஷின் பேப்பர் எடுத்து அந்த கொஷின் பேப்பரில் இருக்கிற 50 50 கேள்வியாக டெய்லியும் நம்ம டெஸ்ட் போட்டுட்டு இருந்தோம். இப்போ இடையில நம்ம போடுறதே இல்லை. எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, சிலபஸ் பேட்டர்ன் மாறிடுச்சு, அதனால் நாமளும் டெஸ்ட்டு போடுறதை விட்டுட்டோம். ஆனால் இன்னிலேருந்து திரும்பவும் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, டெய்லியுமே 25 கேள்வியை டெஸ்ட்டாக போட போகிறோம். TNPSC உடைய நியூ சிலபஸுக்கு தகுந்த மாதிரி எளிமையான கேள்வி இல்லாமல் ரொம்ப கடினமான கேள்விகளாக செலக்ட் பண்ணி நம்ம டெஸ்ட் வைக்க போகிறோம். நீங்கள் இந்த டெய்லியுமே டெஸ்ட்டில் கலந்துக்கோங்க. மொத்தம் 25 கேள்வி தான் இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். இந்த 25 கேள்வியையும் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இதே மாதிரி டெய்லியுமே டெஸ்ட் வருது. ஸோ டெய்லியுமே அட்டன் பண்ணுங்கள், சரிங்களா? அட்டன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய ஸ்கோரை வந்து கமெண்ட்டில் போட்டு விடணும். சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? சரி பாருங்கள், ஃபஸ்ட்டு கேள்வி, திருக்குறள் தமிழ் மரபுரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? திருக்குறள் தமிழ் மரபுரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடையை பார்க்கலாங்களா? விடை இரா இளங்குமரனார். இளங்குமரனார். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்தாதது எது? கீழே பாருங்க, 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எது பொருந்தாததுன்னு சொல்லணும். விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? பார்க்கலாமா? பொருந்தாததுன்னு பார்த்தீங்கன்னா ஓலை வந்து பொருந்தாதது. ஏன்னா ஓலை என்பது இலை வகை, மற்ற எல்லாமே துளிர், முறி, கொழுந்தாடை எல்லாமே கொழுந்து வகைகள். ஓகேங்களா? அப்போ ஓலை தான் பொருந்தாதது. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்க. வல்லுருவம் பிரித்து எழுதுக. வல்லுருவம் இது கொஞ்சம் எளிமையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை வன்மை கூட்டல் உருவம். வன்மை கூட்டல் உருவம். அடுத்து நாலாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று, தட்டு, உரை, அடி என்பன முதநிலை திரிந்த தொழில் பெயர்கள். காரணம், விகுதி பெறாமல் வினை பகுதியையே தொழில் பெயராக கொண்டுள்ளன. பாருங்க, சரியா, சரியான விளக்கமா, விளக்கம் இல்லையா, அல்லது எது தவறு? விடை பார்க்கலாங்களா? விடை கூற்று தவறு, காரணம் சரி. காரணம் சரிதான். கூற்றில் என்ன தவறுனா தட்டு, உரை, அடி இதெல்லாமே முதநிலை தொழில் பெயர்கள். முதல்நிலை திரிந்த தொழில் பெயர் கிடையாது, முதல் நிலை தொழில் பெயர்கள். அப்போ இங்கே கூற்று தவறு, காரணம் சரிதான். அடுத்து ஐந்தாவது கேள்வி, சரியாக பொறுத்துக.
இங்கே இருக்கிற சொற்களை சரியான பொருளோட பொருத்தணும். பொருத்துங்க பார்க்கலாம். அடவி, அவல், செரு, சுவல். விடையை பார்க்கலாங்களா? அடவி அப்படின்னா காடு, அவல்னா பள்ளம், செருனா வயல், சுவல்னா தோல். அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா இங்கே டி தான் ஆன்சர். அடுத்து ஆறாவது கேள்வி, கலைச்சொற்களை சரியாக பொருத்துக. இங்கே இருக்கிற கலைச்சொற்களை கரெக்டாக பொருத்தணும். பொருத்துங்க பார்க்கலாம். பொருத்திட்டீங்களா? விடை பார்க்கலாங்களா? விடை கான்சோனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து, ஹோமோகிராப் இது வந்து ஹோலோ கிடையாது, ஹோமோ எம், ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல்னா ஒரு மொழி, வவ்வல்னா உயிரெழுத்து. அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். அடுத்து ஏழாவது கேள்வி, ஓரெழுத்து ஒரு மொழி சொற்களுள் தவறானது எது? கீழே இருக்கிற 4 ஓரெழுத்து ஒரு மொழி சொற்களில் எது தவறானது? விடை பார்க்கலாங்களா? விடை சோ என்பது தவறு. இது ஓரெழுத்து ஒரு மொழியே கிடையாது. சா என்பது ஓரெழுத்து ஒரு மொழி, சி என்பது வரும், சே என்பதும் வரும். சோ வந்து ஓரெழுத்து ஒரு மொழி கிடையாது. ஸோ இதுதான் தவறு. அடுத்து எட்டாவது கேள்வி, தமிழ் சொல் அறிக. பாரதியார் லயத்துடன் பாடினார். லயம் இதுக்கான சரியான தமிழ் சொல் என்ன? விடையை பார்க்கலாங்களா? லயம் அப்படின்னா சீராக, லயத்துடன்னா சீராக. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, தூ உய் பொருள் அறிக. தூ உய் இதுக்கான பொருள் என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை தூவி என்பது கரெக்டு, தூவி. அடுத்து 10வது கேள்வி, சரியான விடையை கண்டுபிடி. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க, எது கரெக்டுன்னு சொல்லணும். கூற்று, கைதொழுது என்பது இரண்டாம் வேற்றுமை தொகையாகும். காரணம், வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. இதில் எது சரின்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இரண்டுமே சரியா, இரண்டுமே தவறா, எது சரி எது தவறு? விடையை பார்க்கலாங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா கூற்று தவறு, காரணம் சரி. வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு கரெக்டு. ஆனால் இங்கே வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரல, மூன்றாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு. கையால் தொழுது இப்படி தான் வந்திருக்கணும். ஸோ இங்கே கூற்று தவறு. அடுத்து 11வது கேள்வி, தவறான கூற்றை கண்டுபிடிக்கவும். முல்லைப்பாட்டை பற்றி 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது தவறுன்னு சொல்லணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை 1ம் 3ம் தவறு. முல்லைப்பாட்டு என்பது வெண்பாவால் எழுதப்படலை, ஆசிரியப்பாவால் எழுதப்பட்டிருக்கு. ஆசிரியப்பாவால் எழுதப்பட்டிருக்கு. 10 பாட்டில் குறைந்த அடிகளை கொண்ட நூல் கரெக்டு. இது 101 அடிகள் கிடையாது, 103 அடிகளை கொண்டது. ஸோ இது தவறு. முல்லை நிலத்தை பற்றி பாடப்பட்டது, இது கரெக்டு. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா 1ம் 3ம் தவறு. அவங்க கேட்டிருக்கிறதே என்ன தவறுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ 1ம் 3ம் தவறு. அடுத்து 12வது கேள்வி, தொங்கான் பொருள் அறிக. தொங்கான்னா என்ன? இது ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி தான், 10ஆம் வகுப்பு. விடையை பார்க்கலாமா? தொங்கான் அப்படின்னா கப்பல். தொங்கான்னா கப்பல். அடுத்து 13வது கேள்வி, தேர்பாகன் இலக்கண குறிப்பு அறிக. தேர்பாகன் இலக்கண குறிப்பை நம்ம சொல்லணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, தேரை உடைய பாகன். இங்கே வந்து உருபும் பயனும் உடன் தொக்க தொகை வந்திருக்கு. அடுத்து 14வது கேள்வி, சரியான விடையை கண்டுபிடிக்கவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. எது கரெக்டுன்னு நம்ம சொல்லணும். கூற்று, கோடு கூட்டல் உகிர் என்பது கோடுகிர் என புணரும். காரணம், உயிர்வரின் உக்குரல் என்னும் விதிப்படி புணரும். இங்கே எது சரின்னு கேட்குறாங்க, கண்டுபிடிங்க பார்க்கலாம். இது வந்து புணர்ச்சி விதியில் வருங்க. விடையை பார்க்கலாமா? விடை கூற்று தவறு, காரணம் சரி. இந்த விதிப்படி தான் சேரும், கரெக்டு தான். ஆனால் இப்படியெல்லாம் மாறாது. எப்படி மாறும்னா, கோடு கூட்டல் உயிர் என்பது கோட்டுகிர் என மாறும். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒற்று இரட்டும் அப்படிங்கிற விதிப்படி கோடு கூட்டல் உயிர் என்பது கோட்டு கூட்டல் உயிர்னு மாறும். பிறகு உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் விதிப்படி இந்த ஊ போயிடும், அதனால் வந்து கோட்டுகிர் என மாறும். அப்போ இங்கே வந்து கூற்று தவறு, காரணம் சரிதான். அடுத்து 15வது கேள்வி, சொல் பொருள் பொருத்துக. சொல்லையும் பொருளையும் பொருத்தணும். பொருத்துங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? விடை உகிர் அப்படின்னா நகம், என்குன்னா கரடி, பிணவு அப்படின்னா பெண், கேளல் அப்படின்னா பன்றி. அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா டி தான் ஆன்சர். அடுத்து 16வது கேள்வி, சரியாக பொருத்துக. அதாவது அழகு, இந்த லா இந்த லா இப்படிலாம் கொடுத்து வேறுபடுத்த சொல்லியிருக்காங்க. எது கரெக்டான தொடர்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சிங்களா? விடை பார்க்கலாமா? இங்கே விடை 2 தான் கரெக்டு. இந்த அழகு அப்படின்னா பெண்மையில், இந்த அழகு அப்படின்னா பறவையுடைய மூக்கு, இந்த அழகுன்னா எழில், எழில் வனப்பு அப்படியெல்லாம் வரும். அடுத்து 17வது கேள்வி, கலைச்சொல் அறிக. ஹைப்போதிசிஸ், இதுக்கான கலைச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். கலைச்சொற்கள் அறிக. விடையை பார்க்கலாங்களா? விடை கருதுகோள் என்பது கரெக்டு, கருதுகோள். அடுத்து 18வது கேள்வி, ஆசிரியர் மற்றும் எழுத்தின் தன்மை. இதை கொடுத்துருக்காங்க, கரெக்டாக பொருத்தணும். இது பார்த்திங்கன்னா சிறப்பு தமிழ் புத்தகம். அதாவது எந்தெந்த ஆசிரியர் எந்தெந்த மாதிரி எழுதுனாங்கன்னு கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிச்சி பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? விடை தி ஜானகிராமன், அவர் வந்து பார்த்திங்கன்னா மனச்சலம். நா முத்துசாமி, இவர் பார்த்தீங்கன்னா குறியீடு. பாமா, இவங்க விளிம்பு நிலை. கி ராஜநாராயணன் கரிசல். அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். அடுத்து 19வது கேள்வி, பொருந்தாத இணையை கண்டறிக. அதாவது ஆசிரியர்களையும் அவங்க எந்த தலைமுறையை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதில் எது தப்புன்னு கண்டுபிடிக்கணும், பொருந்தாதான் கண்டுபிடிக்கணும். இது சிறப்பு தமிழ் புத்தகங்க. விடையை பார்க்கலாமா? இங்கே பொருந்தாதது 4 தான் பொருந்தாது. புதுமை பித்தன், பிச்சமூர்த்தி ரெண்டு பேருமே முதல் தலைமுறை கவிஞர்கள். கந்தர்வன், மேலாண்மை பொன்னுசாமி இந்த ரெண்டு பேருமே 4வது தலைமுறை கவிஞர்கள். ராஜம் கிருஷ்ணன் மற்றும் கோமகள் ரெண்டு பேருமே 3ஆம் தலைமுறை கவிஞர்கள். இதில் பார்த்தீங்கன்னா கி ராஜநாராயணன் வந்து 3ஆம் தலைமுறை வருவார். ஆதவன் தீட்சண்யா வந்து 5வது தலைமுறைக்கு வருவாங்க. ஸோ இங்கே வந்து சரியாக பொருந்தலை, அப்போ டி தான் தவறு. அடுத்து 20வது கேள்வி, உருபகை இடன் இலக்கண குறிப்பு அறிக. சரியாக பொருத்தணும், கண்டுபிடிங்க பார்க்கலாம். உருபகைனா என்ன, இடன்னா என்ன? விடையை பார்க்கலாமா? விடை உரிச்சொல் தொடர் ஈற்றுப்போலி. உருபகை அப்படின்னா நம்ம நிறைய பேருக்கு என்ன தோணியிருக்கும்னா இது வந்து கண்டிப்பாக வினைத்தொகையாக தான் இருக்குன்னு தோணியிருக்கும். ஏன்னா உருகின்ற பகை, உற்ற பகை அந்த மாதிரிலாம் பிரித்து பார்த்துருவாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா உரிச்சொல் தொடர். உருபகைனா உரிச்சொல் தொடர், இடன் அப்படின்னா ஈற்றுப்போலி. 21வது கேள்வி, சரியாக பொருத்துக. கலைச்சொற்களை சரியாக பொருத்தணும். இது கொஞ்சம் எளிமை தான். விடையை பார்க்கலாமா?
டெஸ்பேட்ச் அப்படின்னா அனுப்புகை, சப்சிடினா நல்கை, சர்க்குலர் அப்படின்னா சுற்றறிக்கை, ரெஃபரி அப்படின்னா நடுவர். அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா விடை டி தான் ஆன்சர். நல்லா பார்த்துக்கோங்க. சப்சிடி அப்படின்னா மானியம்னு நினைப்போம், அதுக்கு தமிழில் வந்து நல்கைன்னு பேர். இதை டைரெக்டாகவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து 22வது கேள்வி, ஒரு வினா தொடர் முற்று தொடராகவும் நேர்கூற்று தொடராகவும் இருப்பின் இறுதியில் எது வர வேண்டும்? ஒரு வினா தொடர் முற்று தொடராகவும் நேர்கூற்று தொடராகவும் இருப்பின் இறுதியில் எது வர வேண்டும்? இதுக்கான விடை வினாக்குறி வர வேண்டும். நல்லா கவனிங்க, அதுவே வினா தொடர் தான். வினா தொடர்னா எண்டில் வினாக்குறி தான் வரும். அடுத்து 23வது கேள்வி, பெண்கள் விளையாடும் விளையாட்டு வகைகளில் ஒன்று எது? பெண்கள் விளையாடும் விளையாட்டு வகையில் ஒன்று, அது என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? சாலல் அப்படிங்கிறது பெண்கள் விளையாடும் விளையாட்டு வகையில் ஒன்று, சாலல். அடுத்து 24வது கேள்வி, ஈறு போதல், முன்னின்ற மெய் திரிதல், தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுதல் ஆகிய வரிசையில் புணர்ந்த சொல் எது? அதாவது எத்தனை ரூல்ஸ் படி அமைஞ்சிருக்கு பாருங்க. கீழே இருக்கிற 4 சொல்லுல ஏதோ ஒன்று இந்த ரூல்ஸுக்கு உட்பட்டு வந்திருக்கு, அதை கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? விடை நல்லாடை என்பது கரெக்டு. நல்லாடை இதை பிரிச்சிங்கன்னா நன்மை கூட்டல் ஆடைன்னு வரும். ஈறு போதல் விதிப்படி மை அப்படிங்கிறது போகும். அடுத்து முன்னின்ற மெய் திரிதல், நன்மையில் மை போயிடுச்சுன்னா நன் இன்னு இருக்கும், அது வந்து இல் என மாறும். அடுத்து தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும், ரெண்டில் உருவாகும். அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுதல் இயல்பே, விதிப்படி சேரும். அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா நல்லாடை என்பது கரெக்டு. ஆனால் எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்து 25வது கேள்வி, கடைசி கேள்வி. வெற்றிகரமாக இன்னைக்கு டெஸ்ட்டு நம்ம முடிச்சிட்டோம். தமிழில் பழங்காலம் முதல் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்துள்ளது. தொல்காப்பியர் இதனை டேஸ் மற்றும் டேஸ் என்று கூறியுள்ளார். இங்கே என்ன வரும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். இது வந்து 7th புத்தகங்க. விடையை பார்க்கலாங்களா? தொல்காப்பியர் உலக வழக்கு மற்றும் செய்யுள் வழக்குன்னு சொல்லியிருக்காரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 25 கேள்வியை பார்த்துட்டோம். இந்த 25 கேள்வியில் உங்களுடைய ஸ்கோர் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி டெய்லியுமே நம்ம டெஸ்ட்டு போட போகிறோம். கம்மியான கேள்வி தான் போட போகிறோம். ஏன்னு கேட்டால் எனக்கும் வந்து டைம் பத்தாதுங்க, நானும் நிறைய வேலையை பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா 25 கேள்வி என்பது போதும். இந்த அளவுக்கு கொஞ்சம் டஃப்பாக கேட்டுக்கலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய டெஸ்ட்டு எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? கேள்விகள்லாம் நல்லா குவாலிட்டியாக இருந்ததா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, ஓகே, நாளைய டெஸ்ட்டில் சந்திப்போம். நன்றி.